மொத்தமாக கொங்கு மண்டலத்தினுடைய தண்ணீர் பிரச்சனை தீர வேண்டும் என்று சொன்னால் பாண்டியாறு பொன்னமலா திட்டம் வர வேண்டும். பாண்டியாறு பொன்னமலா திட்டம் வர வேண்டும். நீலகிரி மலையில தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள உருவாகிற தண்ணீரை கேரளாவுக்குள்ள மேற்குல விட்டுட்டு நம்ம இங்க தண்ணிக்கு கெஞ்சிட்டு இருக்கிறோம். நம்ம தண்ணி நீல நீலகிரியில உருவாகிற தண்ணி கேரளாவுக்குள்ள போறது மட்டுமல்ல, போன வெள்ளத்துல கேரளாவுல ஒரு ஊரையே காலி பண்ணிருச்சு. பார்த்திருப்பீங்க நினைக்கிறேன். ஒரு ஊரையே காலி பண்ணிருச்சு. கேரளாவும் பாதுகாக்கப்படும், நம்முடைய தண்ணீர் பிரச்சனையும் தேரும், குறைந்த செலவுல மின்சாரமும் தயாரிக்க முடியும், அதன் மூலமா மின்சார கட்டணத்தையும் குறைக்க முடியும். பாண்டியாறு பொன்னமலால இவ்வளவு இருக்கு. அந்த ஒரு தண்ணி போதும். கொண்டு வந்து மோயாத்து வழியா பவானி ஆத்துல கலந்துட்டோம்னு சொன்னா கொங்கு நாடு பூரா செழிச்சிடும். ஆனா பாண்டியாறு பொன்னமலா திட்டத்தை இன்னும் ஏன் தாமதப்படுத்தணுங்கிறதா நான் தொடர்ந்து எத்தனை வருஷமா கேட்கிறேன். காமராஜர் காலத்துல போடப்பட்ட திட்டம் அது. காமராஜர் காலத்துல போடப்பட்ட திட்டம் இன்னும் நிறைவேற்றப்படல. ஆனா தாமதம் இல்லாமல் பாண்டியாறு பொன்னமலா திட்டத்தை அரசு நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை இந்த பொதுக்குழு மூலமாக வைத்துக் கொள்கிறோம். விவசாயிகள்.